சரி, பைட் அப்ப பாத்தல விடு.
20 கோடி மக்களுக்கு, 20 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த, வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டம். நிதியே குறைத்தது ஏன்? நிதியே குறைத்தது ஏன்? சர்வதேச சந்தையே, சர்வதேச சந்தையே, கச்சா எண்ணெய் விலை குறைந்து, கச்சா எண்ணெய் விலை குறைந்து, ஏழை எளிய மக்களை, ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற விலை உயர்வை, பாதிக்கின்ற விலை உயர்வை, டீசல் விலை உயர்வை, பெட்ரோல் டீசல் விலை உயர்வை குறைக்காதே, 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 குறைக்காதே.
அருண், அருண்.
பாதுகாக்க நிதி இல்லை, பாதுகாக்க நிதி இல்லை, மெட்ரோவுக்கும் நிதி இல்லை, மெட்ரோவுக்கும் நிதி இல்லை, மக்களை காக்க நிதி இல்லை, மக்களை காக்க நிதி இல்லை, மருத்துவத்திற்கும் நிதி இல்லை, மருத்துவத்திற்கும் நிதி இல்லை. என்னத்துக்கு அரசாங்கம், என்னத்துக்கு அரசாங்கம், என்னத்துக்கு அரசாங்கம், என்னத்துக்கு அரசாங்கம்? அதானிக்கும் அம்பானிக்கும், அதானிக்கும் அம்பானிக்கும், அதானிக்கும் அம்பானிக்கும், அதானிக்கும் அம்பானிக்கும் வாரி கொடுக்கும் அரசாங்கம், வாரி கொடுக்கும் அரசாங்கம், வாரி கொடுக்கும் அரசாங்கம், வாரி கொடுக்கும் அரசாங்கம். ஆட்சியை தக்க வைக்க, ஆட்சியை தக்க வைக்க, ஆட்சியை தக்க வைக்க, ஆட்சியை தக்க வைக்க. பீகாருக்கு நிதி உண்டு, பீகாருக்கு நிதி உண்டு, வரியினை வாரி கொடுக்கும், வரியினை வாரி கொடுக்கும். தமிழ்நாட்டுக்கு நிதி எங்கே? தமிழ்நாட்டுக்கு நிதி எங்கே? தமிழ்நாட்டுக்கு நிதி எங்கே? தமிழ்நாட்டுக்கு நிதி எங்கே? வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. ஒன்றிய அரசு பிஜேபி, ஒன்றிய அரசு பிஜேபி, கல்வி வழங்க துப்பில்ல, கல்வி வழங்க துப்பில்ல, வேலை வழங்க வேலை வழங்க வக்கில்ல.
ஃபர்ஸ்டே சொல்லி லைவ்
திட்டம் திட்ட திப்புல்ல, திட்டம் திட்ட துப்பில்ல. ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா, ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா, ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா, ஆட்சி என்ன உனக்கு ஒரு கேடா. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடி அரசின் பட்ஜெட்டை, மோடி அரசின் பட்ஜெட்டை, ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை, ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வாழ்கவே, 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 வாழ்கவே.
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசின் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து எழுச்சிகர ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை வஞ்சிக்கும் பிஜேபி மோடி அரசின் சூழ்ச்சிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்டு ஆர்ப்பாட்டம்.
இல்ல பேக் கழட்டி கீழே வச்சிரு. பேக் கழட்டி கீழே
பிஜேபி மோடி அரசு வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, உடனடியாக வாபஸ் வாங்கு. மக்கள் விரோத பட்ஜெட்டை உடனடியாக வாபஸ் வாங்கு.
ரங்கபாண்டி, ரங்கபாண்டி,
தம்பி தம்பி
அந்த கேபிள் போட்டுங்க, அந்த கேபிள்
தம்பி தம்பி இதே போடா தம்பி தம்பி.
இது பச்சை கலர் கேபிள் போட்டுங்க. அது கீழே போட்டுங்க, அப்புறம் எடுத்துக்கலாம்.
கேபிள் சிக்கி
எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க ஐயா.
அவர் கொஞ்சம் சென்டர் வந்துருங்க.
வாங்க. ஓகே, கொஞ்சம் மறைக்காதீங்க, மறைக்காதீங்க, மறைக்காதீங்க. ஆ, வெங்கடேஷ் இப்படி வாப்பா, நீங்க வா, நான் சொல்றதை நீ கேளு. வெங்கடேஷ் இந்த பக்கம் வா. சொல்லுங்க. பட்ஜெட் எரிப்பு போராட்டம் தமிழ்நாடு பூரா நடக்குது. ஆ ஆ ஆ தனியாக வருமா? ஓகே. போராட்டத்தை தொடக்கி வைத்து பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்கள் பேட்டி கொடுப்பார்கள். சத்தமிடாதீங்க.
தோழர்களே, நண்பர்களே, இன்றைய நாளில் தமிழ்நாடு முழுவதிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையில் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில் பட்ஜெட் நகலை எரிக்கிற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை மாநகரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்கள் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய சார்பில் நான் வரவேற்கிறேன். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒன்றிய அரசு முன்வைத்திருக்கிற பட்ஜெட் என்பது ஏழை எளிய மக்களுக்கு விரோதமான ஒரு பட்ஜெட் ஆகும். நடுத்தர மக்களுக்கு ஆதரவானது என்று அவர்கள் சொல்லுவதே நடுத்தர மக்களை ஏமாற்றுவதாகும். இது ஒரு மோடி வித்தை என்பதை மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவில் வளர்ந்திருக்கிறது. விலைவாசி பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. மக்கள் வாங்குகிற அத்தியாவசிய பொருள்கள் உட்பட அனைத்து பொருள்களினுடைய விலையும் உயர்ந்திருக்கிறது. பணவீக்கம் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. ரூபாயினுடைய மதிப்பு முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு மிக மோசமான கீழ்நிலைக்கு விழுந்திருக்கிறது. இந்திய நாட்டினுடைய அந்நிய கடன் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் இந்திய பொருளாதாரத்தின் அடிப்படை பிரச்சனைகளை இந்த பட்ஜெட் ஒரு வகையிலும் எட்டி பார்க்கவில்லை, அணுகவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் தமிழ்நாடு முழுவதிலும் போராட்டம் நடைபெறுகிறது. தமிழ்நாடு ஒரு மாநிலம் என்கிற முறையில் அந்த மாநிலத்தினுடைய தேவையை புரிந்து கொண்டு மாநிலத்தினுடைய நீதி, மாநிலத்தினுடைய நிதி முதலமைச்சர் சொன்னது போல் இன்றைக்கு மறுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு GST மூலம் அதிகமான வருமானம் ஒன்றிய அரசிற்கு போகிறது. ஆனால் தமிழ்நாடு நிதி கேட்கிற பொழுது அந்த நிதி கிடைப்பதில்லை. அதே போல தமிழ்நாட்டிற்கு எதிரான பல முடிவுகளை ஒன்றிய அரசு மேற்கொண்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் என்பது தமிழ்நாடு என்ற மாநிலத்திற்கு மட்டுமல்ல, உழைக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் எல்லோருக்கும் விரோதமாக இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் நிராகரிக்கப்பட வேண்டும். இந்த பட்ஜெட்டை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில், இடதுசாரி கட்சிகளின் சார்பில் இன்றைக்கு குரல் எழுப்பி இருக்கிறோம். அதே போல இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சிகளும் இந்த பட்ஜெட்டை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் தனியார் மயம் ஊக்குவிக்கப்படுகிறது. இன்சூரன்ஸ் துறையில் கூட 100% அந்நிய முதலீடு இன்றைக்கு அனுமதிக்கப்படுகிறது. அதே போல விண்வெளி ஆராய்ச்சி துறையில் தனியார் பங்கு இன்றைக்கு தனியார் பாத்திரம் அங்கீகரிக்கப்படுகிறது. இந்தியாவில் இருக்கிற அடிப்படை தொழில்கள், பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயமாக்குகிற சூழ்ச்சி இந்த பட்ஜெட்டில் இருக்கிறது. எனவேதான் இந்த பட்ஜெட் நம்முடைய பொருளாதார நலனுக்கு ஏற்ற பட்ஜெட் அல்ல, நம்முடைய மக்களினுடைய வாழ்வாதாரங்களை காப்பாற்றுவதற்கான பட்ஜெட் அல்ல. இன்றைக்கு திருமதி நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை முன்வைக்கிற பொழுது மூன்றை குறிப்பிட்டு சொன்னார். ஒன்று, விவசாயம். விவசாயம்தான் வளர்ச்சியினுடைய என்ஜின் என்று குறிப்பிட்டார். ஆனால் இன்றைக்கு விவசாயிகள் படுமோசமான நிலைமையில் இருக்கிறார்கள். மோடி வாக்குறுதி கொடுத்தார், விவசாயிகள் வருமானத்தை 2 மடங்காக மாற்றுவேன் என்று. இன்றைக்கு விவசாயிகள் கடன் தொல்லைக்கு ஆளாகி இன்றைக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருள்களுக்கு சட்ட ரீதியான குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று போராடுகிறார்கள். அது கொடுக்கப்படவில்லை. எங்கே விவசாயிகள் வாழ்வார்கள்? விவசாய தொழிலாளர்கள் வாழ்வார்கள்? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பில் விவசாயிகளை ஆதரிப்பது மட்டுமல்ல, கிராமப்புற வேலைக்கு உத்தரவாத திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு அதிகமாக வேண்டும் என்று கேட்டு வருகிறோம். ஆனால் அதை மத்திய அரசு, ஒன்றிய அரசு செய்வதாக இல்லை. அதே போல நகரப்புற வேலைக்கு உத்தரவாத திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கிறது. அதற்கு ஒன்றிய அரசு தயாராக இல்லை. இன்றைக்கு விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும், பொது விநியோக முறையை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்கிறோம். அதற்கு ஒன்றிய அரசு தயாராக இல்லை. இந்த சூழலில்தான் இந்த பட்ஜெட் இன்றைக்கு ஏற்புடைய பட்ஜெட் அல்ல. இந்த பட்ஜெட் நிராகரிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு திருமதி நிர்மலா சீதாராமன் இன்னொன்றையும் சொன்னார், MSMEயை நாங்கள் வளர்க்கிறோம் என்று. கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கெல்லாம் போய் கேட்டால் தெரியும் MSMEயினுடைய நிலை என்ன, ஒன்றிய அரசு எப்படி எம்எஸ்பியை இன்றைக்கு கெடுத்து வருகிறது என்று அவர்கள் சொல்வார்கள். இன்னொன்றையும் திருமதி நிர்மலா சீதாராமன் சொன்னார், இன்சென்டிவ்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்று பேசினார். எங்கே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்? கல்வித்துறைக்கு அரசாங்கம் செய்கிற முதலீடு ஒதுக்கீடு என்ன? இன்றைக்கு 1960ஆம் ஆண்டுகளில் கோத்தாரி கமிஷன் கேட்டது, கல்வித்துறைக்கு பட்ஜெட்டில் குறைந்தபட்சம் 6% ஒதுக்க வேண்டும் என்று. ஆனால் அது இன்னும் நடைபெறவில்லை. மோடி ஆட்சியில் அது நடைபெறுவதாகவும் இல்லை. அதே போல பொது சுகாதாரம், மருத்துவம் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 3% பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டிருக்கிறார். ஆனால் மோடி அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் இதை செய்வதற்கு தயாராக இல்லை. இந்த சூழலில்தான் இந்த பட்ஜெட் உழைக்கக்கூடிய மக்கள், பாடுபடக்கூடிய ஏழை எளிய மக்கள், அவர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு எந்த வகையிலும் உதவாத பட்ஜெட், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் பெரும் தொழிலதிபர்களுக்கும் சாதகமான பட்ஜெட். எனவே இந்த பட்ஜெட் நிராகரிக்கப்பட வேண்டும். இந்த பட்ஜெட்டை கொண்டு வந்த பிஜேபி அரசுக்கு எதிராக மக்கள் போராட வேண்டும், இயக்கங்களை நடத்த வேண்டும். பிஜேபியை ஆட்சி விட்டு அகற்றுவதற்கான முறையில் இந்த போராட்டம் கூர்மை அடைய வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையில் தோழர் முத்தரசன் அவர்கள் தலைமையில் தொடங்கி இருக்கிற இந்த கண்டன இயக்கம் நிச்சயம் வெற்றி பெறுகிறது. அடுத்து வர கட்டங்களில் இது கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்லாமல் இடதுசாரி கட்சிகள் எல்லாம் ஒன்றுபட்டு ஒன்றிய அரசினுடைய மக்கள் விரோத பொருளாதார கொள்கைகளுக்காக இந்த பட்ஜெட்டை எதிர்ப்பதற்காக போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்பது நிச்சயம். இன்றைக்கு வந்திருக்கிற மக்களுடைய சார்பில் நான் மத்திய ஒன்றிய அரசை எச்சரிக்கிறேன். இந்த பட்ஜெட் நீங்கள் மாற்ற வேண்டும். ஏழை எளிய மக்களின் நலன் காக்கிற வகையில் இந்த பட்ஜெட் பினான்ஸ் பில் இன்றைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய குழுவின் சார்பில் நான் தொடங்கி வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தோழர் முத்தரசன் அவர்கள் தலைமையில் இந்த நகல் எரிப்பு போராட்டம் நடைபெறுகிறது.
சார், மத்திய அரசு அகற்றன்னு சொல்றீங்க, ஆனா வந்துட்டு டெல்லியில வந்துட்டு பாஜக தொடர்ந்து
பாஜக இருக்கக்கூடிய ஆதரவு கட்சிகள் வந்து இந்த பட்ஜெட் ஆதரிக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜக இருக்கக்கூடிய ஆதரவு கட்சிகள் வந்து ஆதரிக்கிறாங்க.
அவங்க பாஜக ஆதரவு கட்சிகள், நீங்களே சொல்றீங்க.
உங்களுடைய நேற்று கூட
அவர்கள் பாஜக ஆதரவு கட்சிகள், நாங்கள் பாஜகவினுடைய கொள்கைகளை எதிர்க்கிற கட்சிகள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், பாஜகவை அகற்றன்னு சொல்றீங்க, ஆனா வந்து டெல்லியில வந்து பாஜக வந்து முன்னிலை இருக்கிறது.
தேமுதிக இருக்கக்கூடிய விஜயகாந்த்
டெல்லி தேர்தல் முடிவுகளை நான் இங்கே பேசவில்லை.
டெல்லி தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு ஒன்றுபட்ட முறையில் போராடுவதற்கு சிந்திக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது. இந்தியா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும்.
போகிறோம், கஷ்டமாயிடும்.
மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகளின் ஒற்றுமை வலுப்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து நடைகிற போராட்டம். இந்த போராட்டத்தில் எங்களுடைய கட்சி இந்த நகல் எரிப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அதை தோழர் முத்தரசன் செய்வார்.
போகிறோம் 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 போகிறோம்.
இந்தியா கூட்டணி சார், இந்தியா கூட்டணி வலுவடையும்னா காங்கிரஸ்க்கு தலைமை மாற்றணுமா?
அடுத்தது கோஷம் போடுங்க. வெங்கடேஷ் உள்ள பக்கம் வாங்க.
மைக் வாங்க, மைக் வாங்க தோழர். எனவே தோழர் மைக் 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 எடுத்துறீங்களா?
போகிறோம்.
எரிக்கிறோம், எரிக்கிறோம்,
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வாலியவே குறைத்தது ஏன், குறைத்தது ஏன்? கல்விக்கான நிதியை குறைத்தது ஏன், குறைத்தது ஏன்?
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மக்கள் விரோத பட்ஜெட்டை, மக்கள் விரோத பட்ஜெட்டை, மாணவர் விரோத பட்ஜெட்டை, மாணவர் விரோத பட்ஜெட்டை, இளைஞர் விரோத பட்ஜெட்டை, இளைஞர் விரோத பட்ஜெட்டை, பெண்கள் விரோத பட்ஜெட்டை, பெண்கள் விரோத பட்ஜெட்டை எடுக்காமல் விடமாட்டோம், எடுக்காமல் விடமாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். மதவெறி பிடித்த மோடி அரசே, சுரண்டாதே, சுரண்டாதே, பாமர மக்களை சுரண்டாதே, பாமர மக்களை சுரண்டாதே.
எல்லோருக்கும் நன்றி. வந்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. அமைதியாக கலைந்து அவரவர் இல்லம் சென்று மதிய உணவு அருந்தி ஓய்வெடுத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.